Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா மதியம் வந்து லஞ்சுக்கு தான் செய்ய போகிறேன். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம், வீட்டில் நம்ம மதியம் லஞ்சுக்கும் சாப்பிட்டுக்கலாம். பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், வெளியில் போனால் கூட பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு ரைஸ் பண்ண போகிறேன், Potato Rice பண்ண போகிறேன். இப்போ 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். சீரக சம்பா அல்லது பாசுமதி ரைஸ் எடுத்துக்கங்க. இதை கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு செய்கிற மாதிரி சாதத்தை வடித்து உதிர் உதிராக எடுத்து கொஞ்சம் ஆற விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன் ஒரு 10 போல். நீங்கள் வேணால் ஒன்று முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு போடுங்க, இல்லைன்னா வேர்க்கடலை போட்டுங்க. அதை வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக உடச்சிருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வேர்க்கடலை நல்லா உழவு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்திருக்கேன். 2 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். உப்பு, நெய் கொஞ்சம், அவ்வளோதான். இதில் எதுவுமே இல்லை பாருங்கள், எல்லாமே வீட்டில் இருக்க ஐட்டம் தான். இதுக்கு பதிலாக வேர்க்கடலை ஒன்று போட்டுக்கலாம், அவ்வளோதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா உருளைக்கிழங்குனா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பிள்ளைங்க கூட உருளைக்கிழங்குல செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டுத்தையும் தோலை உரிச்சிட்டு இவ்வளோ இவ்வளோ பெருசு ஸ்கொயராக இப்படி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துடணும். இதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக மூணாக உடச்சி வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ இது உருளைக்கிழங்கு வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம். அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி இதில் சீவணுன்னாக்கா, ஏன்னா இது வந்து வெங்காயமும் நீல வாக்கில் இருக்கும், உருளைக்கிழங்கும் நீல வாக்கில் இருந்ததுன்னா ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இதில் சீவலை இன்றைக்கி இதுதான் எடுத்தேன், அதனால் இதில் சீவலை இதை நீட் நீட்டாக ஸ்கொயராக கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணோன்னாக்கா வெங்காயம் தனித்தனியாக நிற்கும், உருளைக்கிழங்கு தனித்தனியாக அங்கங்கே இருக்கும், முந்திரி பருப்பு அங்கங்கே ஒன்று இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணுற Potato Rice எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு சாதத்தை வேக போட்டுக்கலாம். தண்ணி விட்டு ஒரு 2 தண்ணி விட்டு அலசிட்டு வேக வச்சிடலாம். இப்போ தண்ணி வச்சாச்சு. ரைஸும் 2 தண்ணி விட்டு கழுவி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ரைஸ் போட்டு சாதத்தை வடித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா முந்திரி பருப்பும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே முழுசாக போட்டாலும் போடலாம், அல்லது ரெண்டாக அப்படி கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது மாதிரி இதையும் கட் பண்ணிவிட்டு பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க தோலை சீவிடலாம். அப்படியே ஏன்னா இதை வந்து எண்ணெயில் தான் பொரிச்சிட்டு எடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் குட்டி குட்டியாக அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதே போல் இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு லெமன் அல்லது உப்பு போட்டு தண்ணியில் போட்டுடலாம். இப்போ தண்ணி எடுத்துருக்கேன். அதை கட் பண்ண உருளைக்கிழங்க இதில் போட்டுக்கலாம். இன்னும் குட்டியாக வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் உப்பு காணும், கல் உப்பு போட்டுறேன் அப்படியே. இதே போல் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பன்னீர்லாம் கட் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. உப்பு போட்டிருக்கேன், கருக்காது, அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது, ரைஸ் போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கரண்டி வாங்கினேன் பாருங்கள். போன வீடியோவில் ஒன்றில் சம்மந்தி ஒன்று குழம்பு கரண்டி மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது நான் அதுக்கு முன்னாடியே வாங்கியிருந்தேன், ஏதாவது விசேஷ நாட்களில் செய்யலான்னு. இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வந்து இது வந்து ஜல்லிக்கரண்டியாகவும் யூஸ் பண்ணலாம், அன்னக்கரண்டி மாதிரி சாதம் எடுக்கவும் யூஸ் பண்ணலாம். இது ஏன் இப்படி நான் ஃப்ளாட்டாக வாங்கினேன்னாக்கா, இது வந்து சைனீஸ்காரங்க நிறையா வச்சுருப்பாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸு அந்த செய்கிறதுக்கெலாம் அவங்க வந்து இந்த கடாயில் தான் இப்படி அள்ளுவாங்க. நம்மளோட ஜல்லிக்கரண்டி வந்து இப்படி உருண்டையாக இருக்கும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அது அள்ளும்போது வராது. இதில் அள்ளும்போது நல்லா ஃபுல்லாக வரும் அப்படியே ரொம்பி. அது ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி ஃபாரின் போனோன்னா இல்லை பிள்ளைங்கள தம்பியை யாராவது விட்டு வாங்கிட்டு சொல்லுவோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா இங்கேயே சென்னையிலே கிடச்சிச்சு எனக்கு. அதனால் இதை வாங்கிட்டு வந்தேன். இதையும் இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடலாம். தங்கக்கரண்டி மாதிரி இருக்கு பாருங்க, நல்லா வெயிட்டாக இருக்குது. வெண்கலம், பித்தளை கிடையாது, வெண்கலம். இதை கழுவிட்டு இதை தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ கிடைக்கிது, கிடைச்சா வாங்கிக்கோங்க. ஏன்னா சாப்பாடு எடுத்து பரிமாறுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். அவங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் இரும்பில் வச்சுருப்பாங்க. ஆனால் இது பித்தளையில் அதே டைப்பில் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நாள் இது ஆசை எனக்கு வாங்கணுன்ட்டு. ஆனால் வெளிநாட்டில் தான் கிடைக்கும். சரி இங்கே கிடச்சோன்னே பார்த்தோன்னே டக்குன்னு ஒன்று எடுத்துட்டேன். அழகாக இருக்குது பாருங்கள். புளியோ லெமனோ போட்டு விளக்கி வச்சுட்டோன்னாக்கா யாராவது விருந்தாடிங்க வரும்போது டைனிங் டேபிளில் வச்சுக்கிட்டு சாதம் பரிமாறதுக்கு நீட்டாக வச்சுக்கலாம் அழகாக. இப்போ இதை கழுவிட்டு வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்திங்கனாக்கா அதையும் சொல்லிடுறேன். 174 ரூபா. 174 ரூபா தான். ஒர்த்து தான் இது. ஏன்னா நம்ம குழம்பு கரண்டியெல்லாம் வாங்கினோம்னாலே எப்படியும் 100 ரூபா கிட்ட இருக்கும். 70, 80, 100ன்னு இருக்கும். நம்ம நல்லா குவாலிட்டியாக நல்லா வாங்கினோன்னாக்கா இது 174 ரூபா தான். இது எத்தனை தலைமுறை ஆனாலும் அது பாட்டுக்கு அப்படியே கிடக்கும் பாருங்கள். ஓகே, அதை கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
வேகட்டும். ரொம்ப குழைய விட்டுறாமல் ஃப்ரைட் ரைஸுக்கு எடுக்கிறது மாதிரி இப்படி எடுத்து நசுக்கணுன்னாக்கா லேசாக நசுங்கி வரணும். ஒரு முக்கால் வேக்காடு வெந்து வரட்டும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி அரிஞ்சு ரெடி பண்ணிட்டோம்னாக்கா டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சிடலாம் பாருங்கள். இப்போ ரைஸ் வெந்துருச்சா பார்க்கலாம். ரொம்ப வெற வரையாக அரிசியாக வச்சிங்கன்னா வயிறு வலிக்கும். ஓரளவுக்குனாலும் கொஞ்சம் வெந்திருக்கணும், ஒரு முக்கால் வேக்காடு வெந்திருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். குழைய விட்டிங்கன்னா உதிர் உதிராக வராது. விரையாக எடுத்திங்கன்னா வயிறு வலிக்கும், செரிக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ சாதம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்படி நசுக்குனா லேசாக நசுங்கணும். இன்னும் விட்டோன்னா குழஞ்சிரும். கலரும் போது நம்மளுக்கு அப்படியே சாதம் உடஞ்சிரும், அப்படியே நீட் நீட்டாக இருக்காது. போதும். இப்போ எடுத்து இந்த ஜல்லடையில் வடித்து விட்டுறலாம். அப்படியே நல்லா தண்ணி வடிஞ்சோன்னே ஃபேன் காற்றுல கொண்டு போய் வச்சுட்டிங்கனாக்கா அப்படியே கொஞ்சம் ஆறிக்கிட்டு இருக்கும். நம்ம தாளிச்சிட்டு லாஸ்ட்டாக அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்க தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தோ டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈரம் உணர்ந்துக்கிட்டு இருக்கும். நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா ஒத்தி எடுத்துருங்க. வெளியில் பாருங்கள், செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சுட சுட இப்போது ரைஸ் பண்ணலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க நல்லா ட்ரை பண்ணி ஃபேன் காற்றுல போட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் ஒத்தி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாதம் உதிர உதிராக இதுவும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ டக்குன்னு போட்டு தாளிச்சிடலாம். உருளைக்கிழங்கும் வெங்காயமும் பொரித்து எடுத்துடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெயில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. லைட்டாக ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் அப்படியே பொரித்து எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து மறுபடியும் வேக வைக்க போகிறது கிடையாது, அப்படியே சாதத்தில் போட்டு தான் கலக்க போகிறோம். இந்த கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரட்டும், இது போதும். எல்லாம் அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டோம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறதும் அதில் உறிஞ்சிக்கும். அப்படியே இப்போ இதே போலயே நான் இருக்கிறதையும் அப்படியே பொரித்து எடுத்துடலாம். இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிடுச்சு, இதையும் எடுத்துடலாம் அப்படியே. இப்போ உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா வெங்காயமும் பொரித்து எடுக்கணும். இதையும் லைட்டாக ப்ரௌன் கலராக அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நல்லா பொரிச்சாச்சு, எடுத்துடலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துக்கலாம். சிம்பிளாகவும் இருக்கும், அதே டைமில் வித்தியாசமாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ சாதம் கிளறிக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு, நெய் விட்டுக்கலாம். பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் போட்டுக்கோங்க. இப்போ நெய் காஞ்சிடுச்சு, பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வெந்து கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனோடனே முந்திரி பருப்பு போட்டுடலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு இல்லைன்னா வேர்க்கடலை வறுத்து வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக கிளறும் போது, உருளைக்கிழங்குலாம் போட்டு கிளறும் போது லாஸ்ட்டாக போட்டு விட்ருங்க. இப்போ முந்திரி பருப்பும் பூண்டும் நல்லா லைட்டாக ப்ரௌன் கலராக வந்துருச்சு. போதும். ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன் காரத்துக்கு, சும்மா கொஞ்சம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் போட்டுக்க வேண்டியது தான். ஆற வச்ச பாஸ்மதி ரைஸை போட்டுக்கலாம்.
இப்போ இந்த ரைஸு இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஏன்னா சாதத்தில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோமே, அதனால் சும்மா லைட்டாக போட்டுக்கோங்க போதும். ரொம்ப போட்டு கலந்திங்கன்னா சாதம் உடஞ்சிரும். இப்போ இப்படியே பொரித்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு, அப்படியே சாதம் உடையாமல் பொறுமையாக அப்படியே பரட்டி போடுங்க. நம்ம போட்டிருக்க நெய் வந்து எல்லா சாதத்துலேயும் அப்படியே ஒட்டுற மாதிரி, அந்த சில்லி ஃப்ளேக்ஸும் எல்லா சாதத்துலேயும் கலந்த மாதிரி லைட்டாக சுட சுட Potato Rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் கொத்தமல்லியெல்லாம் போடக்கூடாது, கருவேப்பிலை பொரிச்சது மட்டும்தான் போடணும். Potato Rice பண்ணியிருக்கேன் பாருங்கள், உருளைக்கிழங்கு ரைஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் சாஸோ ஏதாவது வச்சு கொடுத்தீங்கன்னா கூட அழகாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு சாதத்தை சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சாதமும் உருளைக்கிழங்கும் சேர்ந்தா மாதிரி இப்படி சாப்பிடணும். நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்குது பாருங்கள். வெளியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம்.